அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, தம்ப்நெயில பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்கன்னு நல்லா தெரியும். அதனால் நான் ரொம்ப இன்ட்ரோ கொடுக்க விரும்பலை. நேரடியாகவே நம்ம விடயத்துக்குள்ளே போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே தொடர்ந்து குறிப்பாக கடந்த நான்காம் தேதி ஒருவர், ஐந்தாம் தேதி ஒருவர், அப்புறம் மே மாதம் ஒருவர், மூன்று கத்தோலிக்க குருவானவர்கள் சூசைடு, தற்கொலை பண்ணி இறந்திருக்கிறாங்க. என்ன நடந்துச்சு, என்ன காரணம் அப்படிங்கிறத குறித்து தான் இந்த காணொலியில முதல் பகுதியில் பார்க்க போகிறோம். அதன் பிறகு குருக்களுக்கு ஒரு சகோதர குரு அப்படிங்கிற முறையிலையும், கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்களுக்கு ஒரு குருவானவர் அப்படிங்கிற முறையிலையும், திருச்சபையினுடைய அதிகாரிகளுக்கு அஃபீஷியல் அத்தாரிட்டிஸுக்கு ஒரு குருவானவராக ஒரு சில விடயங்களையும் இந்த காணொலியில நம்ம பார்க்க இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த காணொலியை முழுமையாக பாருங்க. நிறைய விடயங்களை நீங்க குறிப்பாக இன்று ஒரு குருவானவரை குறித்து அறிய வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறீங்க. இவர் சாதாரண ஒரு குருவானவர் மட்டுமல்ல, இறந்தவர்கள் ஒவ்வொருவரும் அவங்க எல்லாருமே ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்த மகன், அவர்களுடைய உடன் பிறந்தவர்களுக்கு அவர்கள் சகோதரர், எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு பங்கிலே உங்களுக்காக பணி செய்தவர்கள் ஏன் இறந்தார்கள்? அதுவும் தற்கொலை செய்து இறந்திருக்கிறார்கள். அதுவும் இளம் வயதில் தங்களுடைய உயிரை மாய்த்திருக்கிறார்கள். வாங்க காணொலிக்குள்ள போலாம். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய குருவானவர் இத்தாலி நாட்டை சார்ந்தவர் மத்தேயோ பால்சானோ, நொவோரா அப்படிங்கிற ஒரு மறை மாவட்டத்தை சார்ந்த குருவானவர். வயது முப்பத்தி ஐந்து. எப்ப இறக்குறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடந்த ஐந்தாம் தேதி சனிக்கிழமை இரவு இறந்ததாக தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. எப்படி இறந்தார் அப்படின்னா, தற்கொலை பண்ணி இறந்திருக்கிறார். ஏன், எதற்காக இறந்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறதுக்கு முன்னாடி இவருடைய சின்ன குறிப்பை நம்ம பார்ப்பது கண்டிப்பாக தேவை என்று நினைக்கிறேன். முப்பத்தைந்து வயது, ஏறக்குறைய என்னுடைய வயது தான். உண்மையிலேயே ஒரு நல்ல பணியை இவர் செய்திருக்கிறார். இதை எங்கிருந்து சொல்லலாம் அப்படின்னா, அவருடைய புகைப்படங்கள் நிறைய வெளியே வந்தது. நல்ல ஒரு இளையோர் மினிஸ்ட்ரி, யூத் மினிஸ்ட்ரி நல்லா சிறப்பாக செய்திருக்கிறார். மறைக்கல்வியில நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கிறார். ஒரு அசிஸ்டன்ட் பாரிஸ் பிரீஸ்டா இருந்து நல்ல பணிகளை பலவற்றை செய்திருக்கிறார். அன்பு மக்களே, இந்தியாவில் ஒருவர் குருவானவர் அப்படின்னா நமக்கு நிறைய பாப்புலேஷன் இருக்கு. ஒரு வீட்டுல நாலு பிள்ளைங்க, மூணு பிள்ளைங்க இருப்பாங்க. மக்களை தைரியமா அனுப்புவாங்க. ஆனா இங்கெல்லாம் அப்படி கிடையாது. குழந்தையை பெக்கிறது கிடையாது. அப்படியே பெற்றாலும் ஒண்ணுக்கு மேல யாருமே பெக்கிறது கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட சூழல்ல கூட இவர் குருவானவரா வந்திருக்கிறார் அப்படின்னா, அப்போ அவருக்கு ஃபெய்த் இல்லாம இல்லை. ஆஹ் நம்பிக்கை, அதாவது நம்முடைய கத்தோலிக்க திருவையில அவருக்கு நம்பிக்கை இல்லாம, கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை இல்லாமல் அவருக்கு இல்லை. அதுவும் இவர் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் முடித்து கொண்டு இந்த வாழ்க்கைக்குள்ள வந்திருக்கார். அப்ப அந்த வாழ்க்கை எவ்வளவுக்குள்ள அவர் அன்பு செய்து வந்திருப்பார், எவ்வளவு ஒரு பற்றுதலோடு, ஒரு தீராத ஒரு காதல் கத்தோலிக்க திருவையின் மீது அவர் வந்திருப்பாரு அப்படிங்கிறத என்னால நன்றாக உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆனாலும் ஏன் இவர் அப்படி இறந்தார் அப்படின்னா காரணத்தை நான் கடைசி சொல்றேன். இரண்டாவது, கேரளாவை சார்ந்த ஒரு குருவானவர்.
அவர் முப்பத்தைந்து வயதுன்னு சொன்னேன்னா இவர் எத்தனை வயது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நாற்பத்தி நான்கு வயது தான். இவரும் ஏறக்குறைய ஒரு இளம் குருவானவர் தான். ஃபாதர் உள்ளட்டில் அந்தோணி அப்படிங்கிற ஒரு எம்சிபிஎஸ் அப்படிங்கிற ஒரு காங்கிரிகேஷன் ஒரு சபையை சார்ந்தவர், துறவர சபையை சார்ந்தவர், சீரோ மலபார் திருச்சபையை சார்ந்தவர். அவரு ஐந்தாம் தேதி சனிக்கிழமை இறந்திருக்காரு. இவரு நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த மாதத்துல தான் இறந்திருக்கிறாங்க. இவருடைய வாழ்க்கையை பார்த்தாலும் நிறைய நல்ல பணிகளை செய்திருக்கார். ரொம்ப அமைதியானவர், மக்களோடு பழகக்கூடியவர், ஒரு ட்ரீ ப்ரீச்சர், அதாவது தியானம் கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால பார்க்க முடிகிறது. இவரு தூக்கு மாட்டிக்கொண்டு இறந்திருக்கிறார். என்ன காரணம் அப்படிங்கிறத நான் திரும்ப சொல்றேன். மூணாவது, போன மே மாதத்துல அவரு ஃபாதர் லியோ புத்தூர், வயசு முப்பத்தி நாலு. இந்த மூணு பேர்ல ரொம்ப யங் பிரீஸ்ட் இவர் தான். த்ரிஷூர் டிஸ்ட்ரிக்ட்ல த்ரிஷூர் மறை மாவட்டத்தை சார்ந்த குருவானவர் மே மாதம் பதினான்காம் தேதி இறந்திருக்கிறாரு. இவருடைய இறப்பும் பார்த்தீங்க அப்படின்னா காலையில திருப்பலிக்கு வரல, கதவெல்லாம் பூட்டி இருக்கு, ஜன்னலை திறந்து பார்க்கறாங்க, ஃபாதர் வரல வரலன்னு சொல்லி கூப்பிட்ட பிறகு ஜன்னலை திறந்து பார்க்கறாங்க, உள்ள அவர் தூக்கிட்டு தொங்கி கொண்டிருந்திருக்கிறார். அன்பு மக்களை, நான் ஏற்கனவே சொன்னதுதான், இவர்கள் ஏதோ ஒரு குருவானவர்கள் மட்டுமல்ல, ஏதோ உங்களை போல உங்களை போல இந்த குருவானவர்கள் நாங்கள் எல்லோருமே ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவர்கள் தான். எங்களுக்கும் உறவுகள் உண்டு, எங்களுக்கும் கஷ்டங்கள் உண்டு, துன்பங்கள் உண்டு. இதுல இந்த லியோ புத்தூர் ஃபாதர் அவருடைய இறப்பிற்கான காரணம் நமக்கு இன்னும் தெரியல. நிறைய காரணங்கள் சொல்லப்படுகிறது. அதனால நான் எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது தவறாக இருக்கும். ஆனா மற்ற இரண்டு பேரும் நீங்க பாத்தீங்கன்னா மன அழுத்தத்தினால இறந்திருக்கிறாங்க. ஏன்னா ஃபாதர் உள்ளட்டில் அந்தோணி அப்படிங்கிறவர் நம்ம ரெண்டாவது பார்த்தோம் இல்லையா, நாற்பத்தி நான்கு வயதுக்கு சார்ந்தவர். அவரு ஆல்ரெடி டிப்ரெஷனுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருந்திருக்கிறார். அதே போல அந்த இத்தாலியன் பிரீஸ்ட் இங்க நான் இருக்கிற நாட்டுல இறந்தவரும் அதே போல டிப்ரெஷனா தான் இருந்திருக்கிறார். அன்பு மக்களை, இந்த சூழல்ல குருவானவர்களுக்கு நான் சொல்ல விரும்பிய ஒரு சில விடயங்களை சொல்வதற்கு முன்பாக மக்களாகிய உங்களுக்கு ஒரு சில விடயங்களை நான் ஒரு குருவானவர் என்ற முறையில் என்னை அன்பு செய்கிறீர்கள், என்னை நீங்கள் அரவணைக்கிறீர்கள் என்ற ஒரு தாழ்ச்சியோடு ஒரு சில விடயங்களை உங்கள் முன்பாக பதிவு செய்யலாம் என ஆசிக்கின்றேன். ஒரு இறைவார்த்தையோடு நம்முடைய மக்களுக்கான அந்த பதிவை நான் ஆரம்பிக்கலாம் என நினைக்கிறேன். குறிப்பாக எபிரேயருக்கு எழுதிய திருமடல் பதிமூன்றாவது பிரிவு பதினேழாவது இறைவார்த்தை. உங்கள் தலைவர்களுக்கு கீழ்ப்படியுங்கள், அவர்களுக்கு பணிந்திருங்கள். அவர்கள் உங்களை பற்றி கணக்கு கொடுக்க வேண்டியிருப்பதால் உங்கள் நலனில் விழிப்பாய் இருக்கிறார்கள். இப்பணி அவர்களுக்கு மகிழ்ச்சியுள்ளதாய் இருக்கும்படி நடந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு மன துயர் தராதீர்கள். அவருடைய துயரம் உங்களுக்கு நலம் பயக்காது. அவர்களுடைய துயரம் உங்களுக்கு நலம் பயக்காது. அன்பு மக்களை, உங்களுக்கு நல்லா தெரியும், உங்களுக்காகத்தான் உங்களுடைய பங்கு தந்தையர்கள் உங்கள் மத்தியில வந்திருக்கிறாங்க.
நீங்க என்னதான் விமர்சனம் செய்தாலும் அவர்களுடைய பணி திரு அவையால் கொடுக்கப்பட்டது உங்களுக்கு பணிவிடை செய்வதற்கு தான். கண்டிப்பா விமர்சனங்கள் உண்டு. முதலாவதாக விமர்சிக்கக்கூடிய நானாகவும் இருக்கிறேன். ஆனால் இன்றைய காலச்சூழலில் நம்முடைய ஊர்களில் இந்த விமர்சனங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகி போய்கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. குருக்களை நாம் பணி செய்ய விடுவதே கிடையாது. குறிப்பாக பல ஊர்களில் பங்கு பேரவை அப்படிங்கிற அந்த பெயர்ல நடக்கின்ற அநியாயங்கள், அக்கிரமங்கள் நிறைய உண்டு. ஐயோ ஃபாதர் Valan Arasu குருக்களுக்காக இன்னைக்கு பேசுறாரு அப்படின்னு நீங்க நினைக்காதுங்க. இதையும் நம்ம கண்டிப்பா பேச வேண்டிய காலத்தில் இருக்கிறோம். ஏன்னா முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது, நாற்பத்தி நாலு வயசுல ஒரு குருவானவர் பனிரெண்டு வருஷம், பதிமூணு வருஷம், பதினாலு வருஷம் படிச்சு தற்கொலை பண்றாரு அப்படின்னா நீங்க ஒவ்வொருவரும் நம்ம எல்லாரும் அதுக்கு காரணமா இருக்கிறோம். அதனாலதான் நான் அந்த விடயங்களை திரும்ப திரும்ப சொல்றேன். அன்பு மக்களே, இன்னைக்கு குருக்களை குறித்து நம்முடைய மனநிலை என்ன இருக்கிறது? கண்டிப்பா குருக்களுடைய பெயர் கெடுவதற்கு காரணம் இன்னைக்கு நிறைய குருக்களும் இருக்கிறார்கள், கூட இருக்கிற குருக்களும் இருக்கிறார்கள். அதற்கு மேலாக ஒரு சின்ன விடயத்தையும் ஒரு சின்ன விடயத்தையும் தவறையும் இன்னைக்கு மக்களாகிய நீங்கள் எப்படி அதை பேசுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு நம்முடைய பெற்றோர், இன்னைக்கு நீங்க பெற்றோரா இருக்கிறீங்க இல்லையா? நீங்க குழந்தைகளா இருக்கும் பொழுது உங்களுடைய பெற்றோர் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது குருவானவர்களை குறித்து என்னென்ன விடயங்கள், இன்னைக்கு நீங்க உங்க பிள்ளைங்க முன்னாடி ஒரு குருவானவரை குறித்து பேசக்கூடிய விடயங்கள் என்ன? ஆல்ரெடி இன்னைக்கு நமக்கு இறை அழைத்தல் அப்படிங்கிறது குறைந்து கொண்டு இருக்கிறது. ஒண்ணு, ஏறக்குறைய அந்த பிறப்பு சதவீதம் குறைந்ததுனால முன்னாடிலாம் நாலு பேர் அஞ்சு பேர் வீட்டுக்கு இருப்பாங்க, நிறைய பேரை நம்ம திருச்சபைக்காக ஒப்பு கொடுப்போம். இன்னைக்கு ஒண்ணு ரெண்டு எப்படி ஒப்பு கொடுக்க முடியும்? அப்படிங்கும் பொழுது நீங்கள் அந்த குழந்தைகள்கிட்ட உங்கள் குருக்களை குறித்து எந்த மாதிரியான விமர்சனங்களை நீங்கள் வைக்கிறீர்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு நீங்க ஒவ்வொருவரும், ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் நீங்க அதை கேள்வி கேட்கணும், உங்க மனசாட்சியை கேட்கணும். குறைந்தபட்சம் இந்த காணொலியை பார்த்த பிறகு நீங்க தூங்குவதற்கு முன்பாக அல்லது ஜெபிப்பதற்கு முன்பாக நான் எத்தனை குருவானவர்களை அவதூறாக பேசியிருக்கிறேன். தப்பு பண்ணியிருக்காரு பேசுங்க, you have all the rights. ஆனா அவதூறாக ஏதோ நான் கேள்விப்பட்டதெல்லாம் ஏ இதான் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர்கிட்ட நான் போய் பழித்துரைத்திருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா யோசிக்கணும். அதற்காக மனம் வருந்தணும். இனி அப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க உறுதி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களிடம் தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன், தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நிறைய நேரத்துல உங்களுக்கு தெரியும், அவருக்கு என்னப்பா அவர் ஜாலியா இருக்காரு, நல்லா பிடிச்ச வாழ்க்கையை வாழ்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்வதை நம்மளால கேட்க முடியும். என்கிட்டையும் கூட நிறைய பேர் இந்த நம்ம ஏதாவது ஊர்களுக்கு போனா இப்போ வைக்கிறது இல்லை போட்டோ ஸ்டேட்டஸ்ல, முன்னாடி வைக்கும் பொழுதெல்லாம் ஃபாதர் உங்களுக்கு என்ன ஃபாதர் ஜாலியா இருக்கிறீங்க அப்படி சொல்லுவாங்க. அடுத்த கேள்வி நான் கேட்பேன், உண்மையிலேயே இது ஜாலியான லைஃப் தாங்க.
உங்களுடைய மகனையோ அல்லது மகளையோ துறவரத்துக்கு அனுப்பலாமே அப்படின்னு சொன்னா வாயை மூடிடுவாங்க. ஜாலியா தானே இருக்கு லைஃப், அனுப்புங்களேன் உங்களுடைய பிள்ளைகளை, ஏன் உங்களால அனுப்ப முடியல அப்படிங்கிற கேள்வியை நீங்க கேட்கணும். ஏன்னா இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது சாதாரண வாழ்க்கை கிடையாது, அவ்வளவு சேலஞ்சஸ் உண்டு. உங்களுக்கு நல்லா தெரியும், கிறிஸ்மஸ் ஈஸ்டர் அப்படின்னா ஃபாதர் செம்மையா பூச வைப்பாரு, நிறைய மக்கள் போய் பாராட்டுவாங்க. ஃபாதர் அப்படி இருந்து இப்படி இருந்து இன்னைக்கு எல்லாம் சூப்பரா இருந்து ஃபாதர், நீங்க நல்லா இன்னைக்கு மறையுரை கொடுத்தீங்க ஃபாதர், எங்களுடைய மனதெல்லாம் தொட்டுச்சு ஃபாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா ஃபாதருக்கும் மகிழ்ச்சியா தான் இருக்கும். ஆனா ஒரு கட்டத்துல கூட்டம் எல்லாம் கலைஞ்சு போன பிறகு ஃபாதர் அறைக்கு போய் ஓய்வெடுக்கும் பொழுது அவர் தனிமையில தானே இருப்பாரு. அவருக்கு ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன். நீங்க பாத்தீங்களா, மூணுல ரெண்டு பேருக்கு டிப்ரெஷன் தான். அப்ப அந்த தனிமையில நீங்கள் பேசுகின்ற விமர்சனம், என்னுடைய மக்களுக்காகத்தான் நான் வந்திருக்கிறேன், என்னுடைய மக்களை என்னை ஏற்றுக்கொள்ளலையே, என்னுடைய மக்களை எனக்கு முன்னாடி ஒண்ணு பேசிட்டு பின்னாடி ஒண்ணு பேசுறாங்களே, என்னை இவ்வளவுக்கு விமர்சனத்து விமர்சனத்திற்கு உள்ளாக்குறார்களே அப்படிங்கிற அந்த ஒரு கவலை, ஒரு சைலண்ட் சாரோ ஒவ்வொரு குருவானவரிடம் கண்டிப்பாக உண்டு. அதுக்கு நீங்க தனிப்பட்ட விதத்துல காரணமாக இருக்காதீர்கள், காரணமாக இருக்காதீர்கள். எங்க வீட்டுல எங்க அப்பா எப்பவுமே சொல்லுவாங்க, ஏன்னா நான் சில நேரத்துல விமர்சனம் பண்ணும் பொழுது சின்ன வயசுல எங்க அப்பா சொல்லுவாங்க, ஐயா அவர் கடவுளுக்காக வந்திருக்காரு, கடவுள் அவரை பார்த்துக்கிடுவார், அவர் கடவுளுக்கு கணக்கு கொடுக்கணும். இன்னைக்கு நம்ம வாசித்த வசனம் தானே, உங்களை குறித்தே அவர் கடவுளுக்கு கணக்கு கொடுக்கணும் அப்படின்னா அவர் அவரை குறித்தும் கண்டிப்பாக கடவுளுக்கு கணக்கு கொடுக்கணும் இல்லையா? அவர் கணக்கு கொடுப்பாரு, அதை கடவுள் பார்த்துக்குவாரு. அதனால அந்த விமர்சனங்கள், காசிப்பிங், புரணி பேசுதலை தயவு செய்து மக்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் குறைக்க வேண்டும். உங்களுடைய குழந்தைகளிடம் குருவானவரை குறித்து நல்லது பேச முடியலன்னா தயவு செஞ்சு அமைதியா இருங்க. ஆனா தீயதை உங்களுடைய பிள்ளைகளுடைய மனதில் விதைக்காதீர்கள். அது திருச்சபையினுடைய அழிவுக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நல்லா நீங்க புரிந்து கொள்ளுங்கள் மக்களை. முடிந்தா உங்க வீட்டுல ஏதாவது ஒண்ணு சமைக்கிறீங்க, ஏன்னா நிறைய குடும்பங்கள் நான் பார்த்திருக்கிறேன், நல்ல குடும்பங்கள், தினமும் ஜெபிக்கிற குடும்பங்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? அந்த குருவானவரை தாங்கிக் கொள்வாங்க. ஒரு சில பங்கு தந்தையரை ஒரு சிலருக்கு பிடிக்காது, அப்போ ஒதுங்கிக்குவாங்க. மற்ற நேரத்துல பிடிக்கிற பங்கு தந்தையை அவங்க சின்ன ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, கிறிஸ்மஸோ திருவிழாவோ ஈஸ்டரோ, இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன பாக்கெட் மணி கொடுக்குற, ஃபாதர் வச்சுக்கோங்க, யாருக்காவது உதவுங்க, நீங்க பயன்படுத்தலாட்டம் பரவாயில்ல. நிறைய பேர் நான் அதை என்னுடைய வாழ்க்கையில பார்த்திருக்கிறேன். முடிந்தால் அந்த மாதிரி ஒரு சின்ன உதவி செய்யுங்க. அவங்க உண்மையிலேயே கடவுளுக்கு அடுத்து அவங்களுக்கு குருக்களுக்கு நீங்க தானேங்க, நீங்க தானே. அதனால இந்த மாதிரியான சின்ன சின்ன உதவிகள் நல்லா இருந்துன்னு சொல்றது, குறைந்தபட்சம் பூசை முடிச்சு போகும்போது father hi how are you அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு வார்த்தை கேட்கறது, நீங்க இன்னைக்கு பண்ணது ரொம்ப நல்லா இருந்து ஃபாதர், thanks father அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்றது, குறிப்பா உங்க பிள்ளைகளுக்கு அதை சொல்லி கொடுக்கறது அப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த பங்கு சமூகம் அருமையாக இருக்கும். உங்களுடைய குருவானவர் மன அளவில் எந்த அழுத்தத்திற்கும் ஆளாக மாட்டார். இதே மக்கள் குருவானவர் இறந்த பிறகு தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க.
அண்மையில கூட எங்க மறைமாவட்டத்துல ஒரு ஃபாதர் இறந்துட்டாரு, நோய்வாய்ப்பட்டு. தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. ஆனா வாழும் பொழுது எல்லாரும் அவரை, கூட இருக்கிறவங்களும் எல்லாரும் அவரை தூற்றுவோம், இவர் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லி. ஆனா இறந்த பிறகு தூக்கி வச்சு கொண்டாடுறதுல எந்த பயனும் இல்லை. They are not machines, they are also human beings, we are also human beings. அதனால அவர் இருக்கும் பொழுதே அவரை என்கரேஜ் பண்ணுங்க, அவருக்கு நல்ல சப்போர்ட்டிவா இருங்க. முடிந்த அளவுக்கு அவரை குறித்து அவதூறு பரப்புவதை நிறுத்துங்கள். குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளிடம் அந்த அவதூறை பரப்பாதீர்கள். இதுதான் அந்த மக்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விடயமாக நினைத்தேன். இந்த காணொலியில உங்களுடைய கமெண்ட்ல நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்னா, உங்களுக்கு பிடித்த குருவானவருடைய பெயரை கீழே எழுதுங்க. அவருடைய பெயரும் அவர் மறை மாவட்டத்தை சார்ந்தவரா அல்லது துறவர சபையை சார்ந்தவரா அப்படிங்கிறத எழுதுங்க. எந்த ஊர்ல இருக்காங்கன்னு எழுத வேண்டாம். பெயரையும் மறை மாவட்டத்தையும் நீங்க சொன்னீங்க அப்படின்னா மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த குருக்கள் அதை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக மகிழ்ச்சி அடைவார்கள். கண்டிப்பா நாளை கமெண்ட்ல நீங்க எழுதுங்க மக்களே. அடுத்ததாக குருவானவர்களுக்கு ஒரு சின்ன விடயத்தை இந்த காணொலியின் வழியாக நான் பேச வேண்டும் என ஆசிக்கின்றேன். ஒருவேளை ஏதாவது குருவானவர்கள் இருந்தீங்க அப்படின்னா என்னை தப்பா நினைச்சுக்காதுங்க. அன்பார்ந்த குருவானவர்களே, இரண்டு அன்பார்ந்த குருவானவர்களே, ஒரு முக்கியமான ஒரு இறைவாக்கினரை குறித்து உங்களிடம் பேசி என்னுடைய சின்ன ஒரு தகுதியற்றவன், அன்எக்ஸ்பீரியன்ஸ்டு பிரீஸ்ட் தான். உங்களுடைய ஏஜோடையும் உங்களுடைய அனுபவத்தோடையும் ஒப்பிடும் பொழுது நான் மிகவும் மிகவும் தாழ்ச்சியோடு தான் இருக்கிறேன். தாழ் சின்ன பையன்தான், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தப்பா நினைச்சுக்காதுங்க. எலியா இறைவாக்கினர் ஒன்று அரசர்கள் பத்தொன்பதாவது பிரிவு நான்குல இருந்து எட்டுல பார்த்தோம் அப்படின்னா, எலியா ஒரு சூறை செடியின் அடியில் அமர்ந்து கொண்டு தாம் சாக வேண்டுமென பின்வருமாறு வேண்டினார். என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆண்டவரே, நான் வாழ்ந்தது போதும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும், நான் என் மூதாதையரை விட நல்லவன் அல்ல. அப்ப இறைவாக்கினர் எலியா மட்டும் கிடையாது, நிறைய பேருக்கு அந்த இறக்கணும், நம்ம வாழ்ந்தது போதும், நம்முடைய வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருப்பது உண்டு. அது இன்னைக்கு போட்டி நிறைந்த உலகம், பொறாமை பிடித்த உலகம், இப்படிலாம் நம்ம சொன்னா கூட அது அன்னையில இருந்தே இது இருந்து கொண்டே தான் இருக்கிறது. ஒரு குற்ற உணர்வு, ஒரு நம்மளால முடியல, ஒரு இன்கேபபிலிட்டி அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு இருந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆனா நம்ம நம்பி வந்தது என்னையோ, நான் இப்ப நான் அந்த பொறுப்புக்குள்ள வாரேன் அப்படின்னா நான் என்ன நம்பி வரல, என் மக்களை நம்பி வரல. ஒரு விதத்துல வந்தாலும் ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங், ஆனா உண்மையிலேயே ஸ்பிரிச்சுவலி ஸ்பீக்கிங் என்ன அப்படின்னா, நீங்களும் நானும் இறைவனை நம்பி வந்திருக்கிறோம். எத்தனை அவமானங்களை நம்முடைய ஃபார்மேஷனை நம்ம பட்டிருப்போம். நமக்கு பிடிச்சது மாதிரி முடி வெட்ட முடியாது, நமக்கு பிடிச்சது மாதிரி ஒரு ஆடை அணிய முடியாது. வித்தியாசமா பேசுவான் ஊர்ல. எனக்கெல்லாம் நிறைய நடந்திருக்கு. என்ன சொல்லுவான், ஏ இவன் எங்க சாமியாராவான், இவன் அப்படி பண்றான் இப்படி பண்றான், நிறைய பேசுவாங்க இல்லையா? ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், நம்ம நினைத்தது மாதிரி ஒரு இடத்துக்கு போக முடியாது. எல்லா சாக்ரிஃபைஸும் நம்ம பண்ணிருப்போம். வீட்டுல நல்ல சந்தோஷமா மகிழ்ச்சியான வாழ்க்கை, ஒரு ராஜ வாழ்க்கையை வாழ்ந்திருப்போம். ஆனா குருமடத்துக்கு போனோடனே டாய்லெட்டை கழுவுன்னு சொல்லுவாங்க. வீட்டுல தட்டை கூட கழுவ மாட்டோம். ஆனா குருமடத்துல ஒரு வாரம் டாய்லெட், அதுவும் வான் டாய்லெட் மட்டும் கிடையாது, அங்க இருக்கிற மொத்த பத்து பதினஞ்சு டாய்லெட், ஆடு மாடை குளிப்பாட்டுறது என்னன்னே தெரியாது. ஆனா அதெல்லாமே செஞ்சிருப்போம். எதற்கு?
குருவாக வேண்டும், மக்களுக்காக பணி செய்ய வேண்டும், இறைவனுக்காக வாழ வேண்டும், இறைவனுடைய அன்பு சீடர்களை நானும் ஒருவன் அப்படிங்கிற அந்த பெயரை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நான் அத்தனை சாக்ரிஃபைஸ், எவ்வளவு தியாகங்கள். இன்னைக்கு கத்தோலிக்க குருவானவருடைய வாழ்க்கையில இருக்கிற தியாகம் அப்படிங்கிறது வேற எங்கேயுமே இருக்காது அன்பு மக்களே. டாக்டருக்கு படிச்சா கூட நாலு வருஷம் தான், மற்ற எல்லா படிப்புகளும் மூணு வருஷம் தான். ஒருவேளை அந்த ஆடிட்டிங் படிக்கிறவங்க கூடுதல் வருஷம் படிப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஃபெயில் ஆகிட்டே இருந்தாங்க அப்படின்னா. ஆனா இந்த உலகத்திலேயே அதிக வருடம் படிப்பது கத்தோலிக்க குருவானவர்கள் தான். பனிரெண்டு வருஷம், பதிமூணு வருஷம். நம்ம படிக்காத படிப்புகளே கிடையாது. எல்லா மதங்களையும் குறித்து நம்ம ஆராய்ச்சி செய்து படிக்கிறோம். சைக்காலஜி கோர்ஸ் அட்டன் பண்றோம். செக்ஷுவல் மெச்சூரிட்டி அப்படிங்கிற கோர்ஸ் நம்ம எல்லாருமே பெற்றிருக்கிறோம். ஆனாலும் ஏன் இந்த ஒரு டிப்ரெஷனுக்குள்ள நம்ம போறோம் அப்படிங்கிற அந்த கேள்வி இன்னைக்கு எனக்குள்ள இருக்கிறது போல இன்று நிறைய இளையோர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நிறைய சீனியர் பிரீஸ்ட் இன்னைக்கு ஒரு தவறான முன் உதாரணத்துக்குள்ள இருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது எனக்குள்ள. நிறைய நல்ல பிரீஸ்ட் இருக்கிறாங்க கண்டிப்பா. ஆனா இன்னைக்கு ஒரு குருவானவருடைய பெயரை இன்னொரு குருவானவர் தானே கெடுக்கிறோம். தப்பா நினைக்காதுங்க, கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். நீங்க ஒரு பங்கை முடிச்சுட்டு அஞ்சு வருஷம் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி அடுத்து வரக்கூடிய பங்கு சாமியாரை குறித்து அவரை பார்த்தா உங்க நண்பராக தான் இருப்பார். எந்த அளவுக்கு அவருடைய பெயரை கெடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெயரை கெடுத்து கொண்டு போறோம். மக்கள் குருவானவர்களை பற்றி இன்னைக்கு முன்னாடிலாம் வந்து வித்தியாசமா பார்த்து கொண்டிருந்தாங்க. இன்னைக்கு ஒரு குருவானவர் இன்னொரு குருவானவரை பற்றி தவறாக பேசும் பொழுது அவர்கள் எப்படி பார்ப்பாங்க? You are losing your credibility அப்படிங்கிறது ஏன் நமக்கு புரியல? எனக்கு தெரியல, எனக்கு தெரியல. நான் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறேன். நீங்க நினைக்கலாம், ஆஹ் இவன் வெளிநாட்டுல உட்கார்ந்துருக்கான், படிச்சுட்டு இருக்கிறான், அதனால இப்படித்தான் பேசுவான், இந்த ஃபீல்டுக்கோ அப்பதான் உனக்கு தெரியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். I am I am really so humble. எனக்கு தெரியல ஏன் அந்த மாதிரியான வேலைகளை இன்னைக்கு நம்ம செய்து கொண்டு இருக்கிறோம். எத்தனை மொட்டை கடிதங்கள் எழுதிக்கிட்டு இருக்கோம், எந்த மக்கள் மொட்டை கடிதங்கள் எழுதுறாங்க? குருக்களை குறித்து இன்னொரு குருவானவர் தானே இன்னைக்கு மொட்டை கடிதம் எழுதிக்கிட்டு இருக்கிறோம். புரியல எனக்கு, உண்மையிலேயே புரியல. ஒருவேளை ஆஹ் இதை குறித்து தம்பி உனக்கு நான் அதை சொல்றேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஏதாவது குருவானவர்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம இதை குறித்து பேச வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களை நான் காயப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பேசல. இன்னும் ஒரு சில இளம் குருவானவருடைய உயிர் போவதற்கு நம்மளே காரணமாக இருந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இதை குறித்து பேசுகிறேன் அன்பு குருவானவர்களே. அதனால நான் சொல்ல விரும்புவது, நம்ம வந்தது நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக. துன்பங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு, சிலுவைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, போர்கள் உண்டு, எல்லாவற்றிற்கும் மேலாக காயங்கள் உண்டு. நம்ம எவ்வளவு நல்லா பண்ணாலும் ஒரு நா பங்குல நாலு பேர் இருந்து நமக்கு எதிராக தான் பேசதான் செய்வாங்க. அதனால நம்ம விட்டு விடக்கூடாது. Don't give up, don't give up. குருமடத்துல பதிமூணு வருஷம் கிவ் அப் பண்ணாததை ஏன் இப்போ நம்ம கிவ் அப் பண்ணணும் அப்படிங்கிற அந்த கேள்வியை மட்டும் நீங்க கேட்டு தொடர்ந்து நீங்க முன்னேற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குருவானவர்களையும் சக குருவானவராக நான் இதை கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தொடர்ந்து சொல்லக்கூடியது என்னுடைய நண்பர் குருக்களிடம், உங்களுடைய ரெட்ரீட் அந்த ரெட்ரீட்டை நீங்கள் போய் ஜெபம் பண்ணுறீங்களோ எல்லாம் பண்ணுறீங்களோ அதெல்லாம் தெரியாது. ஆனால் போய் உங்கள் சகோதர குருக்களோடு அமருங்கள், அவர்களோடு பேசுங்கள், அவங்களோட நேரத்தை கொஞ்ச நேரமாவது செலவழியுங்க. உங்களுக்குன்னு ஒரு பியர் குரூப், ஒரு லைக் மைண்டட் குரூப்ஸ் வச்சு நீங்கள் உங்களுக்குள்ள பேசுங்க. தனிமையில தயவு செய்து இருக்காதீர்கள். உங்க குருக்களை உங்களுக்கு ஏதாவது ஒரு குருவானவர் தனியா இருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சு நீங்க இப்போ ஃபீல் பண்ணீங்கன்னா உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. எப்படி இருக்கப்பா, நல்லா இருக்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வார்த்தைகளை கேட்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாத்துக்கும் மேல தொடர்ந்து கன்ஃபெஷன், அந்த கன்ஃபெஷனை நம்ம கண்டிப்பாக பண்ண வேண்டும். பண்ணும் பொழுது நமக்கு கண்டிப்பா ஒரு நல் வழிகாட்டுதல் கிடைக்கும். அதனாலதான் செமினர்ல இருக்கும்போதே நமக்கு சொல்லுவாங்க இல்லையா, spiritual director is very very important. நம்ம யார்கிட்ட மனசை விட்டு பேசுறோமோ அப்பொழுது நமக்கு நிறைய விடயங்களுக்கு தெளிவு கிடைக்கும். நம்ம கூட யாரோ ஒருத்தங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையில கண்டிப்பாக நம்ம இருப்போம். அதே போல நம்ம எல்லாம் ஆர்டினேஷன் வாங்கிட்டோம், அதனால ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதுங்க. காட் வந்து நம்ம கிட்ட பெர்ஃபெக்ஷன் பத்தி அவரு எதிர்பார்க்கவே இல்லை. மாறாக நம்முடைய இன்டென்ஷன், நம்முடைய இன்டென்ஷன் நல்லா இருந்தாவே போதும், பெர்ஃபெக்ஷன் அவருக்கு தேவையே கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது ஒரு விஷயத்தை சொல்லணும் கண்டிப்பா. நீங்க ஒரு மினிஸ்டர் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி, நீங்க ஒரு குருவானவர் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி உங்க அம்மா அப்பாவுக்கு நீங்க ஒரு மகன் அப்படிங்கிறத மறந்து விடாதீர்கள். கடைசியாக நம்முடைய திருச்சபை அஃபீஷியல்ஸ், பொறுப்பில் இருக்கிற பெரியவர்களிடம் தாழ்மையான வேண்டுகோள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேதுருவிடம் தன்னுடைய திருச்சபையை ஒப்படைக்கும் பொழுது ஒரு சில விடயங்களை சொல்வாரு. அதுல ரொம்ப முக்கியமானது லூக்கா நற்செய்தி இருபத்தி இரண்டு முப்பத்தி இரண்டாவது இறைவார்த்தை அப்படின்னு நான் பார்க்கிறேன். என்ன அப்படின்னா, நான் உனது நம்பிக்கை தளராதிருக்க உனக்காக மன்றாடினேன், நீ மனம் திரும்பிய பின் உன் சகோதரர்களை உறுதிப்படுத்து. அந்த உறுதிப்படுத்துதல் இன்னைக்கு நம்முடைய ஒவ்வொரு மறை மாவட்டத்திலையும் ஒவ்வொரு துறவற சபையிலையும் குருக்களுக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இந்த டெத், சூசைட் அப்படிங்கிறது கேரளாவிலையும் இத்தாலியிலையும் மட்டும் நடக்கல, இன்னைக்கு நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ஏறக்குறைய தமிழ்நாட்டிலையும் நடக்குது. உங்களுக்கு தெரியும், கடந்த ஆண்டு ஒருவர் இறந்தாரு, ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு குருவானவர் இறந்தாரு, தமிழ்நாட்டிலேயே தெரியும். அதே போல ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா எல்லா இடத்துலையும் இன்னைக்கு இளம் குருக்கள் இந்த சூசைட் டெண்டன்சிக்குள்ள போறது கண்டிப்பா தெரியும். இன்னைக்கு மொத்த உலகத்திலுமே இளையோர்கள் அப்படிங்கிறவங்க முன்னாடி மாதிரி மன வலிமை படைத்தவர்களாக இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதே போல ஏன் குருக்களை நம்ம விடணும் அப்படிங்கிற அந்த கேள்வி எனக்குள்ள இருக்குது. ஆஹ் நம்ம இன்னும் நம்முடைய ஃபார்மேஷனை கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணணுமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதே போல மறை மாவட்ட அளவுல இன்னைக்கு நிறைய நேரத்துல கூடுகை அப்படிங்கிறதே அங்க வந்து சண்டை போடுவதற்கான கூடுகையாகத்தான் இருக்கிறது. ஒரு குரூப் இன்னொரு குரூப்பை ஆஹ் பிடிச்சவங்க பிடிக்காதவங்ககிட்ட கேள்வி கேட்கணும், அவனை எப்படியாவது அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு எல்லா மறை மாவட்டத்திலையும் அந்த ரீயூனியனோ அல்லது ரெட்ரீட்டோ அல்லது வேற எந்த மாதிரியான ஒரு ரெக்ரியேஷன் அப்படிங்கிறது இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. இதை எல்லாருமே உணர்வீங்க அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பாக ஹையர் அஃபிஷியல்ஸ், பிஷப்ஸ், அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு இதை பேச உண்மையிலே தயக்கமா இருக்கு. நீ யாரா அப்படின்னு எனக்கே கேட்க தோணுது இதெல்லாம் சொல்றதுக்கு. பட் இருந்தாலும் இந்த டாபிக் குறித்து பேசும்பொழுது இது காலத்தினுடைய கட்டாயமாக பார்க்கிறேன், தூய ஆவியானுடைய உள்ளுணர்வாக நான் பார்க்கிறேன். கண்டிப்பா இன்னைக்கு இந்த கண்டிப்பா நமக்கு ரீயூனியன் தேவை, ரெட்ரீட் தேவை, எல்லாம் ஓகே. பட் ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் நம்முடைய ஆயர் அவர்கள் குருக்களை ஒரு அஞ்சுல இருந்து பத்து வருஷத்துக்குள்ள குருவானவர்கள் அல்லது ஒண்ணுல இருந்து பத்து வருஷத்துக்குள்ள குருவானவர்களை கூப்பிட்டு ஒரு இடத்துக்கு போய் அவங்களோட உட்கார்ந்து பேசி அந்த மாதிரியான ஒரு சின்ன ரெக்ரியேஷன் உங்களுக்கும் குருக்களை பத்தி நல்லா அறிந்து கொள்ள முடியும். அந்த நாட்கள்ல ஜெபம் அல்லது சின்னதா லைட்டா வச்சுக்கிட்டு ஒரு என்டர்டெயின்மெண்டா, ஒரு இன்ஃபர்மேட்டிவா, ஒரு ஆயனுக்குள்ள அந்த ஒரு உள்ளத்தோடு செய்யும் பொழுது உண்மையிலேயே குருவானவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். நமக்காக நம்ம ஆயர் இருக்கிறாரு, நமக்காக நம்ம கூட படிச்சவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை வருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. ஒருவேளை ஏதாவது மறைமாவட்டத்துல இதே போல இருக்குது அப்படின்னா நீங்க சொல்லலாம். கண்டிப்பா இந்த வீடியோவை என்னுடைய ஆயர் பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பா செய்வாங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஆஹ் ஏன்னா எங்களுடைய ஆயர் கண்டிப்பா கண்டிப்பா எப்பொழுதுமே எல்லாரோடையும் நல்லா பழகக்கூடியவர், எல்லாரோடையும் உட்கார்ந்து பேசக்கூடியவர், அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. பட் இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு கூடுகையை நம்ம உருவாக்க வேண்டுமோ? ஒரு இடத்துக்கு ஒரு சின்ன டூர் போறது, ஒரு குளிக்க போறது, ஒரு வேற ஏதாவது ஒரு என்டர்டெயின் பண்றது, இன்னைக்கு கண்டிப்பாக இது தேவை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு கண்டிப்பா நம்முடைய குருக்களால மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், இல்லைன்னு சொல்லலை. அதே போல மக்களால இன்னைக்கு நிறைய குருக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதை அட்ரஸ் பண்றதுக்கு எங்க மறைமாவட்டத்துல ஒரு கமிட்டி உண்டு. அதே போல எல்லா மறை மாவட்டத்திலையும் ஒரு கமிட்டி வேணும். ஏன்னா இன்னைக்கு நிறைய நேரத்துல குருக்கள் ஆஹ் அது வந்து அபியூசஸா இருக்கலாம், அல்லது போட்டி பொறாமை, ஊர்ல நடக்கிற பிரச்சனைய சாமியார் மேல போட்டு சாமியாரை கொண்டு பனிஷ் பண்ற அளவுக்கு போற ஊர்களும் இருக்கலாம். அதனால குருக்களுக்கு உறுதுணையாக ஒரு சில கமிட்டிஸ் இன்னைக்கு தேவை ஒவ்வொரு மறை மாவட்டத்திலையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மக்கள் கண்டிப்பா ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படிங்கிறத திருஅவையும் சொல்லுது. குறிப்பாக தமிழகத்துல எல்லா பங்குகள்லையும் நம்ம அதை பார்க்கிறோம். ஆனாலும் சில நேரத்துல விக்டிம் பலிகடா ஆகுறதே குருக்களாக இருக்கும் பொழுது அதை என்ன செய்யணும் அப்படிங்கிறது மறை மாவட்டம் கண்டிப்பாக சீர்தூக்கி பார்க்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். அன்பு மக்களே, கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்லணும். ஒன்னு கொரிந்தியர் பனிரெண்டு இருபத்தி ஆறுல நம்ம இவ்வாறாக வாசிக்கிறோம். உங்களுடைய உடல்ல ஒரு உறுப்பு காயப்பட்டுச்சு அப்படின்னா மொத்த உடலுமே அது வேதனைக்கு உள்ளாகும், வேதனைக்கு உள்ளாகும் இல்லையா? அதனால குருக்கள் வேற, மக்கள் வேற, அட்மினிஸ்ட்ரேஷன் பிஷப் வேற அப்படின்னு சொல்லி பிரிக்காம நம்ம எல்லாரும் ஒரே உடல், இயேசு கிறிஸ்து என்கின்ற திருச்சபையினுடைய உடல், உடலினுடைய பாகங்கள். நம்ம எல்லாரும் இணைந்து நிற்கும் பொழுதுதான் இன்னும் ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும், இன்னும் ஒரு சாத்தானுக்கு எதிரான போராட்டத்தை நம்ம முன்னெடுக்க முடியும், இன்னும் ஒரு நல்ல குருக்களை உங்களால தாங்க முடியும். நல்ல குருக்களை நம்ம பலிகடாவாக மாற்றிவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய உதவி சொல்லலாம். நமக்கு தேவை ஒரு ஒற்றுமை. நம்ம என்னைக்குமே குருக்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல முடிவை இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பொதுமக்களும் கத்தோலிக்க இறை மக்களும் எடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஒருவேளை இதுல ஏதாவது மாற்று கருத்து இருந்து அப்படின்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அதே போல இந்த காணொலியில கீழே குருக்களுக்காக அதை சொல்ல மறந்துட்டேன் இல்லையா? அந்த மக்களுக்கு பேசும்போது அதை கண்டிப்பா சொல்லியிருக்கணும். நீங்கள் உங்களுடைய வீட்டுல குருக்களுக்காக ஜெபியுங்கள் என்று, உங்களுடைய ஜெபத்தை நீங்க தாங்குங்கள் என்று, ஜெபத்துல உங்களுடைய குருவானவரை நீங்க தாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச குருவானவரை தாங்குங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஜெபத்தை நான் கீழேயும் கொடுக்கிறேன். ஒரு முறையாவது அந்த ஜெபத்தை நீங்க சொல்லுங்க. உங்களுடைய குருவானவருக்காக நீங்க ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறீங்க. உங்களுடைய பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ஞானஸ்நானம், உறுதி பூசல், நற்கருணை, பாவ சங்கீர்த்தனம், கல்யாணம், நோயில் பூசுதல் எல்லாத்துலயும் உங்க கூட இருக்கக்கூடிய குருவானவர்களை உங்களுடைய ஜெபத்திலாவது குறைந்தபட்சம் நீங்கள் தாங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள். குருக்கள் உங்களுக்கானவர்கள், நீங்கள் குருக்களுக்கானவர்கள் அப்படிங்கிறத மறந்து விடாதீர்கள். குருக்களை உங்களுடைய ஜெபத்தில் தாங்கிக் கொள்ளுங்கள். இணைந்திருப்போம், விழித்திருப்போம், ஜெபித்திருப்போம். God bless you.